Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா இந்த ரசகதலி பழம், அதே மாதிரி கற்பூரவள்ளி. இந்த ரெண்டு பழத்தில் ஏது பழம் வச்சு வேணாலும் நம்மளுக்கு ஃப்ரை பண்ணலாம். அது நம்ம வந்து எப்போவுமே நேந்திர பழத்தில் தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது Pazhampori அப்படி சொல்லுவாங்க, பனானா ஃப்ரை. இப்போ வந்து நாம் இந்த சின்ன பழத்தில் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ரசகதலி பழம் தான் எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து நாங்கள் ரசகதலின்னு சொல்லுவோம். அப்போ நாலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஆனால் நம்ம இப்போ எடுக்கக்கூடிய பேட்டருக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பழம் கூட எடுத்துக்கலாம். எனக்கு இவ்வளோ தான் தேவை, அதனால் நான் இவ்வளோ எடுத்தேன். ஓகே, இப்போ பழத்தை வந்து நாம் ரெண்டாக கட் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து நேந்திரம் பழம் கிடைக்காது. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இப்படி பண்ணலாம், நல்லா இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெயும் அதிகம் ஆகாது, எண்ணெயே பிடிக்காது இந்த பழத்தில் பண்ணும்போது. கற்பூரவள்ளியிலையும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த பழத்தை எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்க்குறேன். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே, கடையிலேருந்து வாங்கக்கூடிய அரிசி மாவுனாலும் ஓகே தான். இப்போ வந்து இந்த மாவில் இது எல்லாமே நம்ம இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, இந்த பழம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாகவும், அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் அவ்வளோவா பிடிக்காது. அதுக்காகத்தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி இந்த அரிசி மாவை கவர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இனி வந்து நாம் இந்த மாவு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்க்கணும். மைதாவும் சேர்க்கும்போது அதோட கோட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். எப்போவுமே அரிசி மாவு தான் கூடுதலாக வேணும். சிலவங்கெல்லாம் வந்து மைதாலே பண்ணுறாங்க, இந்த ஃப்ரை வந்து பண்ணுறாங்க. ஆனால் நல்லா இருக்காது. அரிசி மாவு கூடுதலாக இருந்தால் தான் அதில் கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன், அதை விடையும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ வந்து நாம் இதில் இனி எள்ளு சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. அதை விட கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும். சுகர் வந்து சேர்த்துக்கலாம், ஆனால் உங்கள் விருப்பப்படியும் சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு பிஞ்சு சால்ட்டு தான் சேர்த்துருக்கிறேன், இந்த ஸ்வீட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ சுகர் வந்து நான் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நாம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக பேட்டர் ரெடி பண்ணிடலாம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சின்னதாக சூடு பண்ண தண்ணி தான் நான் எடுத்துருக்கிறேன். சுடு தண்ணி, ரொம்ப கொதிக்கிற தண்ணி இல்லை. அது ஏன்னா நம்ம அரிசி மாவெல்லாம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான் அப்படி பண்ணுறது. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். எப்போவுமே நம்ம நேந்திரப்பழம் பஜ்ஜி பண்ணுவோமே அந்த மாதிரி பேட்டர் இருந்தால் போதும். இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே நாம் வந்து இந்த அரிசி மாவில் கவர் பண்ணி வச்சுருக்கோமே அந்த பழம், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதை வந்து சின்னதாக இப்படி ப போட்டு அதை சூடு பண்ணி எடுக்கும்போது இந்த பழம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிஃப்டாக ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு நிமிஷம் இப்படி போட்டிருந்தா போதும். அப்புறம் திருப்பி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, பழம் கருகிடக்கூடாது. ஏன்னா நம்ம அரிசி மாவு மேலே இருக்குது, அதனால் பார்த்துக்கோங்க. பார்த்திங்களா, ஒரு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். திருப்பி போட்டுடலாம் எல்லாத்தையுமே. இப்படி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுரும். நம்ம இதில் மாற்றிட வேண்டியது தான். அந்த அரிசி மாவெல்லாம் அந்த பழத்தில் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறது. உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயில் நீங்கள் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இதை இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவில் டிப் பண்ணி அதில் போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம மாவு நம்ம மிக்ஸ் பண்ணது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் தான் வச்சுருக்கிறேன் சின்ன சட்டியில், அதனால் கொஞ்சமாக போடலாம். ஏன்னா நம்ம திருப்பி இந்த எண்ணெய் எடுக்க மாட்டோம், வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறது. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கொஞ்சம் தானே பண்ண போகிறோம், அதனால் இது போதும். இப்போ நான் மூணு எண்ணெய் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து போட்ட உடனே திருப்பி போடாதீங்க, ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் திருப்பி போடணும். இல்லைன்னா அதில் உள்ள மாவு எல்லாமே அப்படி வந்துடும். திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், அந்த சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு.
இந்த மறு சைடும் அந்த மாதிரி வேகட்டும். ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், அந்த சைடும் நல்லா செவந்துடுச்சு. ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, எண்ணெயே பிடிக்கல. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அதில் கொஞ்சமே எண்ணெய் ஆகாது. பாருங்கள், நம்ம வந்து அடுத்த பா பேட்சையும் இதே மாதிரியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். நாலு பழம் எடுத்துருக்கோம், அதனால் எட்டு பஜ்ஜி கிடைக்கும். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பேட்டருக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பழம் கூட வேணாலும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம நாலு பழம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பேட்டர் மீதி வரும். இதே அதே மாதிரியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்றேன். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சீக்கிரமாக நம்ம சீக்கிரம் வீட்டில் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது நம்ம இது பண்ணுறதுக்கு. எண்ணெயிலேருந்து மாற்றிட வேண்டியதான். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி ஃப்ரை ஆகிடுச்சு. இதையும் மாற்றிடலாம். மீதி இருக்கக்கூடிய நான் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான நம்ம சின்ன பழம் வச்சு பண்ண பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நேந்திரப்பழம் கிடைக்காட்டாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பழம் பஜ்ஜி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.